Taste Daily. Taste the Daily.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தவறு காலனில அங்கே போட்டுருங்க. தயவு செப்பல் அங்கே போட்டு வந்துருங்க தம்பி. தயவு செஞ்சு வர்றவங்களா ஐயா செப்பல் அங்கே போட்டு வந்துருங்க. திரும்ப நீங்க இங்க வந்து எடுக்க முடியாது. வாங்க வாங்க போயிட்டு இருங்க. வாங்க வாங்க.
அனைவருக்கும் முதலில் வணக்கம். தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் பெருமனார் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று நேர்மையான அரசியலை முன்னெடுத்து சென்றவர். அதனால் இன்று அவர் உயிரோடு இருந்திருந்தால் முழு ஆசீர்வாதமும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதை சார்ந்த இயக்கங்களுக்கும் கிடைத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு துணிச்சலான ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்தார். நாங்க இன்னைக்கு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு துணிச்சலாக ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் இந்துக்கள் என்றால் அவர்கள் வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறார்கள், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உட்பட. ஆக இது தவிர்க்கப்பட வேண்டும். எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக தமிழர்களாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால், மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக வந்த பின்பு மரியாதைக்குரிய
இனிய அவர்கள் திருநெல்வேலி, அதாவது கோயம்பேட்டில் இருக்காங்க. இனியா அவர்கள் இனிமையாக இங்கே தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தரிசிப்பதற்காக வருகை தந்து வருகை தந்திருக்கிறார்கள். குழந்தை அவர்கள் அடுத்த வருஷம் வரணும். நீங்க அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்ந்துட்டு வாங்க.
மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்
சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும்.
அவர்கள் இன்று மரியாதை செலுத்துவது தமிழர்களுக்கு, ஒரு பச்சை தமிழருக்கு தமிழர் அவர்களெல்லாம் சேர்ந்து அளிக்கப்பட்ட மரியாதை. இதில் முதலமைச்சர் அண்ணன் சிபிஆர் அவர்களை பார்த்து தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு, தமிழரான அவர் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு திமுகவின் பங்கு என்ன இருந்தது என்பதை அவர் மனசாட்சி தொட்டு சொல்லட்டும். ஆக நவீன் பட்நாயக்குக்கு இருந்த பெருந்தன்மை இவருக்கு இல்லை. ஏனென்றால் அங்கே அவர் மாற்றுக் கட்சியாக சேர்ந்தவராக இருந்தாலும் குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று தமிழக அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது. திமுக நேரு நேர்மை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கள் என்றால் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே, அறுநூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே மிக மிக கடுமையாக குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். நேரு நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் இறக்குங்க.
ஆக அப்படிப்பட்ட கடவுளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இதுவரைக்கும் ஏறக்குறைய ஏழு எட்டு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது.
கொஞ்சம் விறுவிறுன்னு இறக்கு தம்பி. நீ கூப்பிட்டு வர்ற மேல நீ ரொம்ப நேரம் நிக்க விடாதீங்க
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சதுப்பு நில காடுகள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அங்கே ஊழல் நடந்திருக்கிறது. சதுப்பு நில காடுகளின் எல்லை தெரியலன்னு தமிழக அரசு சொல்கிறது. ஆக இதற்கெல்லாம் பொறுப்பேற்று தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் பதவி விலக வேண்டும். ஒரு ஏற்கனவே ஒரு கார்பரேஷன்ல, மதுரை கார்பரேஷன்ல பிரச்சனை, அதே மாதிரி இங்கே
சார். இந்த ஓரமா ரோட்ல ஏன் நிக்கிறீங்க? காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க சார். இங்க ரோட்ல நிப்பாட்டுங்க, நிக்காதீங்க, டிராபிக் ஜாம் பண்ணாதீங்க
சென்னையில குடிநீர் வழங்குதல் உட்பட எல்லாவற்றிலும் ஊழல் நடந்திருக்கிறது என்ற வகையில் நிச்சயமாக தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார் ரோட்ல அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேரிகேடு உள்ள வாங்க சார்.
என்னப்பா இது
மேம், நீங்க உள்நோக்கத்தோட இந்த குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்குது, நாங்க சட்ட ரீதியா அதை த- சந்திக்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு கே நேரு சொல்றாரு.
இல்ல, பத்து ரூபா பாட்டில் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்க பொறுப்பு. இதுதான் தாரக மந்திரமா தமிழக அரசிற்கு இருக்கு. பாட்டில்னா பத்து ரூபா, அரசாங்க பொறுப்புனா பல லட்சம் ரூபாய். இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜி கமிஷன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு தானே நீங்களே வழக்காடு மன்றத்துக்கு போனீங்க. ஆக அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும். காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார். நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர்கள் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை. ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடுனால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்கிறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறைகேடு எஸ்ஐஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்னு, சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது மாநகராட்சி தேர்தல்
பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனியவன் சென்னை தென் சென்னை மாவட்ட செயலாளர் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்த அனைவரையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதோடு அவர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ அந்த தெய்வத்தை
தடுக்கப்பட்டு மறு தேர்தல் வைக்கப்பட்டது. எல்லாம் போகஸ் ஓட்டு. ஆக இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் முறைகேடோடு வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்காகத்தான்.
ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்க என்ன
திருமகனை வேண்டி வணங்கி
ஒரு நிமிஷம்,
நிலைப்பாட்டோடு இருந்தோமோ, ஒரு
வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் அண்ணா இருங்க.
மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம். பாஜக அதிமுகவோடு கூட்டணிக்கு வரமாட்டோம்னு தவெக மறுபடியும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இதற்கு எங்களது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க.
மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார், இதுல யாரும் காவல்துறை என்ன சொல்றாங்களோ அவங்க அதைப்படி செய்யுங்க.
தேசிய ஜனநாயக
தயவு செய்து கட்சிக்காரங்கள்லாம் கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி
ஏன்டா அவங்க நீண்ட நேரமா இருந்து நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. அதெல்லாம் காவல்துறை சொல்றபடி கொஞ்சம் வழிநடத்தி சரியாக விழா நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் தேசிய இப்ப தேசிய தேசிய அரே ஒரு நிமிஷம் தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படும்.
பால் குடம் வர்றாங்களா? எங்க பாருங்க வரீங்க? அம்மா பால் குடம் வருவீங்க, கொஞ்சம் பேர் கொடுங்கம்மா. அம்மா உங்க பேர் கொடுங்கம்மா.
அதற்கு நாங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம்.
ஐயா யாருக்கு தலைமையில வர்றீங்க?
எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அமர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்துவோம்னு விஜய் பற்றிய கேள்விக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள்.
போதும் போதும்.
அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும். திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால ஏதோ மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது என்பதுதான் கொடுத்திருப்பாங்க. அதனால எங்க கட்சி முடிவு பண்ண, தலைவர் முடிவு பண்ணுவாங்க, தலைவர் முடிவு பண்ணுவாங்க போறதா இல்லையான்னு. ஆனா எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜனும் கரேத்தா தியாகராஜன் எங்கள் தலைவரின் வார்த்தையை சொல்லிட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது கிளீனிங் the system. நீங்க உங்களுக்கு எதையும் கிளீன் பண்ணாலே பிடிக்காது, அதான் உங்களோட பிரச்சனை.
யாருடைய பைக் சாவியா காணோம்னா இங்க வந்து கேளுங்க. என்கிட்ட வந்து கேளுங்க.
பத்தொன்பது
நான் பைக் சாவி யாருடைய ஒரு பைக் சாவி இங்க இருக்கு, பைக்கு சாவி இங்க இருக்கு. யாராவது இருந்தாலும் மைக் செட்டை கொடுத்துட்டு வாங்கிக்கிறங்க.
தெய்வ திரு ஐயா பொன்முத்துராமலிங்கனார் இவருடைய அறுபத்தி மூன்றாவது குரு பூசை தினத்தை முன்னிட்டு
மைக் செட்ல இங்க கொடுத்துருங்க. இல்ல அவர்கிட்ட கொடுங்க மைக் செட். அந்த சாவி மைக் செட் மைக் செட் போடுறவட்ட இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் மூவ் பண்ணுங்க சார், மூவ் பண்ணுங்க சார், சீக்கிரம் மூவ் பண்ணுங்க
தெய்வமும் தேசியமும் எனது இரு கண்கள் என்று வாழ்ந்து அதன் மூலமாக அனைத்து தரப்பு மக்களுடைய அன்பை பெற்ற ஒரு அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு உன்னத தலைவர், மரியாதைக்குரிய மறைந்திருக்கக்கூடிய ஐயா பொன்முத்துராமலிங்கம் அவருடைய திருவுருவ சிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கட்டளையின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தெய்வ திரு பொன்முத்துராமலிங்கம் அவருடைய நினைவு, அவருடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம்.
தம்பி. அதெல்லாம் மூவ் பண்ணுங்க. அப்படியே போய் சார், நிக்க வேணாம் யாருங்க தம்பி. இங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கு தம்பி. மேல வந்து ரொம்ப ஸ்லோ பண்றீங்களே, என்ன பண்றீங்க? வாலண்டியர்ஸ் என்ன பண்றீங்க? ஏன் இவ்வளவு ஸ்லோ பண்றீங்க? கீழே இறங்க அப்படியே. வெயிலா இருக்கு சார்.
அவருடைய புகழ் ஓங்க வேண்டும். தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று வாழ்ந்து மறைந்த அன்ன அந்த உன்னத தலைவருடைய புகழை நாம் எல்லாம் போற்றுவோம், வணங்குவோம்.
உச்ச வரம்பு சட்டம் வருவதற்கு முன்னால் நாரை பரவாது நாற்பத்தி ரெண்டு கிராமம் என்று சொல்வார்கள். தேவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் உழுதவனுக்கே சொந்தம் என அத்தனை நிலத்தையும் மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுத்த மாமனிதர் தெய்வம் தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க.
நன்றி, வணக்கம்.
மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம்,
பார்த்து பொறுமையா கொஞ்சம் ஐயா வழிவிடியா தம்பி, வழிவிட்டு கூட்டி போங்க கருவையா சார், கூட்டி போங்க சார்.
கங்கையே சூதகமானால் எங்கே மூழ்குவது என்று கேள்விக்கணையை எழுப்பி, வீரமில்லாத விவேகம் முரட்டுத்தனம், விவேகமில்லாத வீரம் முரட்டுத்தனம் என்று சொல்லி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரண்டு கண்களாக பாவித்த தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நூத்தி பதினெட்டாவது பிறந்த நாள், அறுபத்தி மூன்றாவது நினைவு நாள் என்று இரண்டும் ஒரே நாளில் வருகின்ற காரணத்தினால்
மரியாதைக்குரிய ஐயா சோ ஐயா அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு இரு கரங்கூப்பி வரவேற்பதோடு ஆண்டுதோறும் வந்து தெய்வீக திருமகனுடைய தரிசித்து ஆசை பெற்று சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சீரும் சிறப்பும் செல்வமும் அவரும் அவர் உறவினர்களும் நண்பர்களும் குடும்பத்தினரும் சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடும் பேரோடும் புகழோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ வேண்டும் என அந்த தெய்வீக திருமகனாரை வேண்டி வணங்கி கரங்கூப்பி அனைத்து தேவர் மக்களுடைய சார்பாக வரவேற்கிறோம்.
இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி தலைமையில் பசும்பொன்னில் அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்.
எம்ஆர்ஆர்ல இருந்து அண்ணன் முருகன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்றத்தினுடைய ஆட்சியில்தான்
பால் கூட முளப்பாரியோடு வருவார். இன்னைக்கு அவர் அமைப்போடு வர்றீங்க.
மேல நீதிநல்லூர், கமுதி,
நன்றி. வருகை தந்த உங்களுக்கு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
உசிலம்பட்டி ஆகிய மூன்று இடங்களில் கல்லூரி துவங்கப்பட்டது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நீண்ட நெடிய நாட்கள் சிறைவாசத்தை மேற்கொண்டவர் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து களமாடியவர். அவர் வேட்புமனு தாக்கல் செய்த உடனேயே யாரும் எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்யாமல்
திருநெல்வேலியிலிருந்து அன்பு குழந்தை ருத்ரா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நாச்சியார் வேலு நாச்சியார் நாச்சியார் அவர்களை வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இண்டிபெண்டனாக அவர் வெற்றி பெற்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.
அவரும் அவர் குடும்பத்தோடு வருகை தந்த அனைவரையும் வரவேற்பதோடு அந்த குழந்தையும் அவர் உறவினர்களும் நண்பர்களும் சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்திட அந்த தெய்வீக திருமணாரை வேண்டி வணங்கி வணங்குகிறோம்.
அந்த தெய்வ திருமகனுடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவிப்பதில் ஒரு கடமையாக கொண்டிருக்கின்றோம். அவர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாகவும் அவர் சிறை வாழ்க்கை மேற்கொண்டார் என்பதும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று.
பிரீதியா வந்திருந்தீங்கன்னா பேர் கொடுத்துருப்பாங்க ஐயா.
ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற கரிசனத்தோடு அவர் தன் வாழ்நாளை ஒப்படைத்து கொண்டவர். எனவே அவருடைய நினைவு நாளில், பிறந்த நாளில் இரண்டும் ஒரே நாளில் தான் வருகிறது. முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பிறந்து முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஐம்பத்தைந்து வயதில் தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் வாழ்க்கை முற்று பெறுகிறது.
எம் எஸ் கே பாண்டியன்
அவர் ஒரு சரித்திரமாக வாழ்ந்திருக்கிறார்.
தெய்வமகன் தினகரன் மக்கள் உயிர் பாதுகாப்பு அமைப்பை சார்ந்த வருகை தந்திருக்கிறார்கள்.
அந்த சரித்திரத்தை உதாரணமாக கொண்டு எங்களுடைய பொது வாழ்க்கையை மேற்கொள்ள உறுதி ஏற்கின்றோம். வாழ்க தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய புகழ் என்று வாழ்த்துகின்றோம்.
ஆரியபுரத்திலிருந்து வருகை தந்திருக்காரு. அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இருபதாம் தேதி அதற்கான முடிவுகளை தலைநகர் சென்னையில் அறிவிக்க இருக்கிறோம்.
அப்படியே வந்துருவா.
அம்மா வாங்கம்மா, கீழே வாங்கம்மா, வாங்கம்மா, நீங்களே வாங்கம்மா, வாங்கம்மா. அம்மா சாமி கும்பிட தான் வர்றோம், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க எல்லாருமே.
தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொல்லி தமிழகத்தில் ஒரு அமைதியான சமதர்ம பூங்காவை உருவாவதற்கு தன்னை முன்னிலைப்படுத்தி பணியாற்றிய பெரும் மதிப்பிற்குரிய தேவரையாவுடைய நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள் விழா குரு பூஜையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் டிடிவி அவர்கள் பசுமண்ணிலே அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற அதே நேரத்தில் சென்னை மண்டலத்தின் சார்பாக இங்கே நன்னனத்தில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய புகழஞ்சலியை அவருக்கு மலர் மாலை அணிவித்து செலுத்துகின்றோம்.
சாமி கும்பிட தான் வர்றோம், திருப்பதிக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், அங்க நின்று போட்டோ எடுக்கிறோமா? நல்லா யோசனை பாருங்க. அதே மாதிரி பழனிக்கு போறோம். அதனால போறவங்க சீக்கிரம் வந்தா தான் நல்லா இருக்கும். போட்டோ எடுக்கணும் பாவானுங்களே வெயில நிக்கிறீங்க, புரிஞ்சுக்க வேண்டாமா? தம்பி கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வாங்க தம்பி, வாங்க வாங்க தம்பி. தவறு காலனில அங்கே போட்டுருங்க. தயவு செப்பல் அங்கே போட்டு வந்துருங்க தம்பி. தயவு செஞ்சு வர்றவங்களா ஐயா செப்பல் அங்கே போட்டு வந்துருங்க. திரும்ப நீங்க இங்க வந்து எடுக்க முடியாது. வாங்க வாங்க, போயிட்டு இருங்க. வாங்க வாங்க.
அனைவருக்கும் முதலில் வணக்கம். தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவருமனார் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று நேர்மையான அரசியலை முன்னெடுத்து சென்றவர். அதனால் இன்று அவர் உயிரோடு இருந்திருந்தால் முழு ஆசீர்வாதமும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதை சார்ந்த இயக்கங்களுக்கும் கிடைத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு துணிச்சலான ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்தார். நாங்க இன்னைக்கு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு துணிச்சலாக ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் இந்துக்கள் என்றால் அவர்கள் வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறார்கள், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உட்பட. ஆக இது தவிர்க்கப்பட வேண்டும். எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக தமிழர்களாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால், மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக வந்த பின்பு மரியாதைக்குரிய
இனியா அவர்கள் திருநெல்வேலி, அதாவது கைலப்பேட்டில் இருக்காங்க. இனியா அவர்கள் இனிமையாக இங்கே தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தரிசிப்பதற்காக வருகை தந்து வருகை தந்திருக்கிறார்கள். குழந்தை அவர்கள் அடுத்த வருஷம் வரணும். நீங்க அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்ந்துட்டு வாங்க.
மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்
சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும்.
அவர்கள் இன்று மரியாதை செலுத்துவது தமிழர்களுக்கு, ஒரு பச்சை தமிழருக்கு தமிழர் அவர்களெல்லாம் சேர்ந்து அளிக்கப்பட்ட மரியாதை. இதில் முதலமைச்சர் அண்ணன் சிபிஆர் அவர்களை பார்த்து தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு, தமிழரான அவர் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு திமுகவின் பங்கு என்ன இருந்தது என்பதை அவர் மனசாட்சி தொட்டு சொல்லட்டும். ஆக நவீன் பட்நாயக்குக்கு இருந்த பெருந்தன்மை இவருக்கு இல்லை. ஏனென்றால் அங்கே அவர்கள் மாற்றுக் கட்சியாக சேர்ந்தவராக இருந்தாலும் குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று தமிழக அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது. திமுக நேரு நேர்மை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கள் என்றால் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே, அறுநூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே மிக மிக கடுமையாக குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். நேரு நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் இறக்குங்க.
ஆக அப்படிப்பட்ட கடவுளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இதுவரைக்கும் ஏறக்குறைய ஏழு எட்டு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது.
கொஞ்சம் விறுவிறுன்னு இறங்குங்க தம்பி. நீ கூட்டம் வர்ற நேரம், நீ ரொம்ப நேரம் நிக்க விடாதீங்க
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சதுப்பு நில காடுகள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அங்கே ஊழல் நடந்திருக்கிறது. சதுப்பு நில காடுகளின் எல்லை தெரியலன்னு தமிழக அரசு சொல்கிறது. ஆக இதற்கெல்லாம் பொறுப்பேற்று தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பதவி விலக வேண்டும். ஒரு ஏற்கனவே ஒரு கார்பரேஷன்ல, மதுரை கார்பரேஷன்ல பிரச்சனை, அதே மாதிரி இங்கே
சார். இந்த ஓரமா ரோட்ல ஏன் நிக்கிறீங்க? காவல்துறைங்க ஒத்துழைப்பு கொடுங்க சார். இங்க ரோட்ல இருக்கு பாருங்க, நிக்காதீங்க, டிராபிக் ஜாம் பண்ணாதீங்க
சென்னையில குடிநீர் வழங்குதல் உட்பட எல்லாவற்றிலும் ஊழல் நடந்திருக்கிறது என்ற வகையில் நிச்சயமாக தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார் ரோட்ல அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேரிகார்டு உள்ள வாங்க சார்.
என்னப்பா இது
மேம், நீங்க உள்நோக்கத்தோட இந்த குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்குது, நாங்க சட்ட ரீதியா அதை த- சந்திக்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு கே நேரு சொல்றாரு.
இல்ல, பத்து ரூபா பாட்டில் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்க பொறுப்பு. இதுதான் தாரக மந்திரமா தமிழக அரசிற்கு இருக்கு. பாட்டில்னா பத்து ரூபா, அரசாங்க பொறுப்புனா பல லட்சம் ரூபாய். இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜி கமிஷன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு தானே நீங்களே வழக்காடு மன்றத்துக்கு போனீங்க. ஆக அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும். காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார். நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர்கள் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை. ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடுனால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்கிறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறைகேடு எஸ்ஐஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்னு, சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது மாநகராட்சி தேர்தல்
புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனியவன் தென் தென் சென்னை மாவட்ட செயலாளர் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்த அனைவரையும் தாய்மார்களை திருமலாவை
தடுக்கப்பட்டு மறு தேர்தல் வைக்கப்பட்டது. எல்லாம் போகஸ் ஓட்டு. ஆக இன்னைக்கு
மாதத்திற்கு முன்பு நாங்க என்ன
வேண்டி வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம்,
நிலைப்பாட்டோடு இருந்தோமோ, ஒரு மாதத்திற்கு
வருக வருக நான் அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் அண்ணா இருங்க.
முன்பு என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம். பாஜக அதிமுகவோடு கூட்டணிக்கு வரமாட்டோம்னு தவெக மறுபடியும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இதற்கு எங்களது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க.
மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி,
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார், இதுல யாரும் காவல்துறை என்ன சொல்றாங்களோ அவங்க அதுபடி செய்யுங்க.
தேசிய ஜனநாயக
தயவு செய்து கட்சிக்காரங்கள்லாம் கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி
ஏன்டா அவங்க நீண்ட நேரமா இருந்து நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. அதெல்லாம் காவல்துறை சொல்றபடி கொஞ்சம் வழிநடத்தி சரியாக விழா நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் தேசிய இப்ப தேசிய தேசிய அரே ஒரே நிமிஷம் தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படும்.
பால் குடம் வர்றவங்களை எங்க பாருங்க வரீங்க? அம்மா, பால் குடம் வருவீங்க, கொஞ்சம் பேர் கொடுங்கம்மா. அம்மா, உங்க பேர் கொடுங்கம்மா.
அதற்கு நாங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம்.
ஐயா டிக்கெட் தலைமையில வர்றீங்க.
எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அமர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்துவோம்னு விஜய் பற்றிய கேள்விக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள். அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும். திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால ஏதோ மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது என்பதுதான் கொடுத்திருப்பாங்க. அதனால எங்க கட்சி முடிவு பண்ண, தலைவர் முடிவு பண்ணுவாங்க, தலைவர் முடிவு பண்ணுவாங்க போறதா இல்லையான்னு. ஆனா எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜனும் கரேத்தா தியாகராஜன் எங்கள் தலைவரின் வார்த்தையை சொல்லிட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது கிளீனிங் the system. நீங்க உங்களுக்கு எதையும் கிளீன் பண்ணாலே பிடிக்காது, அதான் உங்களோட பிரச்சனை.
யாருடைய பைக் சாவியா காணோம்னா இங்க வந்து கேளுங்க. என்கிட்ட வந்து கேளுங்க.
பத்தொன்பது
நான் பைக் சாவி யாருடைய ஒரு பைக் சாவி இங்க இருக்கு, பைக்கு சாவி இங்க இருக்கு. யாராவது இருந்தாலும் மைக் செட்டை கொடுத்துட்டு வாங்கிக்கிறங்க.
தெய்வ திரு ஐயா பொன்முத்துராமலிங்கனார் இவருடைய அறுபத்தி மூன்றாவது குரு பூசை தினத்தை முன்னிட்டு
மைக் செட்ல இங்க கொடுத்துருங்க. அந்த சை மைக் செட் மைக் செட் போடுறவட்ட இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் மூவ் பண்ணுங்க சார், மூவ் பண்ணுங்க சார், சீக்கிரம் மூவ் பண்ணுங்க.
தெய்வமும் தேசியமும் எனது இரு கண்கள் என்று வாழ்ந்து அதன் மூலமாக அனைத்து தரப்பு மக்களுடைய அன்பை பெற்ற ஒரு அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு உன்னத தலைவர், மரியாதைக்குரிய மறைந்திருக்கக்கூடிய ஐயா பொன் முத்துராமலிங்கம் அவருடைய திருவுருவ சிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கட்டளையின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தெய்வ திரு பொன் முத்துராமலிங்கம் அவருடைய நினைவு அவருடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம்.
தம்பி அந்த இதை மூவ் பண்ணுங்க, அப்படியே போய் நிக்க வேணாம், யாருங்க தம்பி இங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கு தம்பி, மேல வந்து ரொம்ப ஸ்லோ பண்றீங்களே, என்ன பண்றீங்க? வாலண்டியர்ஸ் என்ன பண்றீங்க? ஏன் இவ்வளவு ஸ்லோ பண்றீங்க? கீழே இறங்க அப்படியே, வெயிலா இருக்கு சார்.
அவருடைய புகழ் ஓங்க வேண்டும். தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று வாழ்ந்து மறைந்த அன்ன அந்த உன்னத தலைவருடைய புகழை நாம் எல்லாம் போற்றுவோம், வணங்குவோம்.
உச்ச வரம்பு சட்டம் வருவதற்கு முன்னால் நாரை பரவாத நாற்பத்தி ரெண்டு கிராமம் என்று சொல்வார்கள். தேவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் உழுதவனுக்கே சொந்தமென அத்தனை நிலத்தையும் மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுத்த மாமனிதர் தெய்வம் தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க.
நன்றி, வணக்கம்.
மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம்,
பார்த்து பொறுமையா கொஞ்சம் ஐயா வழிவிடியா தம்பி, வழிவிட்டு கூட்டி போங்க கருவையா சார், கூட்டி போங்க சார்.
கங்கையே சூதகமானால் எங்கே மூழ்குவது என்று கேள்விக்கணையை எழுப்பி, வீரமில்லாத விவேகம் முரட்டுத்தனம், விவேகமில்லாத வீரம் முரட்டுத்தனம் என்று சொல்லி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரண்டு கண்களாக பாவித்த தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நூற்றி பதினெட்டாவது
மரியாதைக்குரிய ஐயா சோ ஐயா அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு இரு கரங்கூப்பி வரவேற்பதோடு ஆண்டுதோறும் வந்து தெய்வீக திருமகனுடைய தரிசித்து ஆசீர்வாதம் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சீரும் சிறப்போடும்
Taste Daily.
பிறந்த நாள்,
அவரும் அவர் உறவினர்களும் நண்பர்களும்
Taste the Daily.
Jain Housing and
அறுபத்தி
குடும்பத்தினரும் சீரோடும்
Constructions presents Jain's
மூன்றாவது நினைவு நாள்
சிறப்போடும்
Adarsh Avenue
என்று
செல்வத்தோடும் பேரோடும் புகழோடும்
Premium Plots at Kundambakkam from rupees
இரண்டும்
நீண்ட
twenty-nine lakhs onwards.
ஒரே நாளில்
ஆயுளோடும் வாழ வேண்டும் என
Aha, நோ
வருகின்ற
அந்த தெய்வீக
காம்ப்ரமைஸ்.
காரணத்தினால்
திருமகனாரை வேண்டி வணங்கி
உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays,
ஐயா அவர்களை வருக வருக
இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில்
South India's number one
என இரு கரங்கூப்பி
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர்
travel brand.
அனைத்து தேவர் மக்களுடைய சார்பாக வரவேற்கிறோம்.
தளபதி தலைமையில் பசும்பொன்னில் அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்.
எம்ஆர்ஆரிலிருந்து அண்ணன் முருகன் அவர்கள் இங்கே, ராம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்றத்துடைய ஆட்சியில் தான்.
பால்குடம்.